ஹிதாயத்துல்லா சார், நீங்க முதல்லயே கை தூக்குனீங்க. இந்தியா கூட்டணிக்கு என்னென்ன மாதிரி சவால்கள் இருக்கு அப்படிங்கிறத மணி சாரும் சொன்னாங்க. அவங்க இந்தியா கூட்டணியை எப்படி பாஜக கையாள போகிறது, அவர்கள் வந்து இதை எப்படி டீல் பண்ணுவாங்கங்கிறத ராஜலட்சுமி மேடம் சொல்றாங்க. இந்தியா கூட்டணி என்ன வியூகம் வைத்திருக்கிறது, எப்படி இதையெல்லாம் எதிர்கொள்ள போகிறீர்கள்?
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நீங்க கேட்டதற்கு முன்னால பாஜக பேச்சாளர் ராஜலட்சுமி சொன்னதுக்கு ஒரு பதில் சொல்லிடுவோம். ஏதோ ராகுல் காந்தி அவருடைய பாத யாத்திரைக்கு முன்னாடி தான் அண்ணாமலை நடத்தினார்னு ஒரு அறியாமையில சொன்னாங்க. நான் நினைக்கிறேன், எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு மகாத்மா காந்தி கூட எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணாமலைன்னு ஒருத்தர் வருவாரு, அவர் ஒரு பாத யாத்திரை நடத்தி தமிழ்நாட்டு ஆட்சியை பிடிப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அன்றைக்கு பாத யாத்திரை நடத்தினாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொரு அபத்தமான கருத்து, இந்தியாவிலேயே ஒன்பது பர்சன்ட்டுக்கு மேல ஜிடிபியை கொடுத்தவர் டாக்டர் மன்மோகன் சிங். அதற்கு பிறகு டாக்டர் நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகு அதை விட கீழே தான் இருந்தது, ஜீரோவுக்கு போனது, மைனஸுக்கும் போனதை நம்ம கண்ணால பார்த்தோம். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப நீங்க கேட்ட வியூகம் இருக்கு பாத்தீங்களா, ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டு வரோம். சமீபத்துல ஏபிபி நியூஸ் ஒன்று சொன்னாங்க, கருத்து கணிப்பு போட்டாங்க. அதுல என்ன வந்ததுன்னு சொன்னா, இந்தியா கூட்டணி இன்டாக்டா அப்படியே இருந்தா அறுபத்தஞ்சு விழுக்காடு அவங்க பெறுவாங்க, மீதி உள்ளதுல முப்பதுக்கும் கீழே தான் பாஜக பெறும் என்று சொன்னாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு இந்தியாவுல ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு பிறகு உங்களுக்கு புல்வாமா தே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த தேர்தலில் புல்வாமா தேச பாதுகாப்பு போன்றவைகளை சொல்லி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த நாலரை ஆண்டுகள் நடந்த தேர்தல்கள்ல இந்தியாவில் மொத்தம் நாலாயிரத்தி இருநூத்தி முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமா. அதுல பிஜேபி கோவா, பாண்டிச்சேரி, மேகாலயா, நாகாலாந்துலாம் சேர்த்து ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒண்ணுல தான் அவங்க இருக்காங்க இன்னைக்கு. காங்கிரஸ் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. அதே மாதிரி இதர கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்துக்கு மேல, மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இடங்களை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிறது. மீதி தொள்ளாயிரம் இடங்கள்ல தான் இதர கட்சிகள் இருக்கு, அதாவது ஆந்திரா, ஒடிசா போன்ற கட்சிகள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு இந்தியா கூட்டணி என்பது ஒன்றிணைந்த பிறகு நமக்கு அறுபது விழுக்காட்டுக்கு மேல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, சமீபத்துல அவங்க பலமா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல நடந்த சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி நாற்பத்தி மூவாயிரம் வாக்கள் இந்தியா கூட்டணி ஒற்றுமையா இருந்ததுனால வித்தியாசத்துல வென்றது. ஆனா அதுக்கு முந்தைய தேர்தலில் இந்தியா கூட்டணி தான் வென்றது.
நீங்க சொல்றதும் நடந்துச்சு.
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம்.
இந்த மூன்று மாநில தேர்தல்ல இந்தியா கூட்டணியில ஒற்றுமை இல்லாம நீங்க எல்லாரும் தனித்தனியா நின்னதுடைய விளைவு என்னங்கிறதும் நடந்துச்சு. ஆனா என்னுடைய கேள்வி வந்து அதை நோக்கியதாக அல்ல.
ஆமா,
இந்தியா கூட்டணி ஒன்னா நிற்க போகிறீர்களா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அடுத்த கட்டம். இன்னும் நாட்கள் இருக்கிறது, அதற்குள்ள நீங்க என்னென்ன செய்ய போறீங்கிறதெல்லாம் ஃப்ரேம் பண்றதுங்கிறது. ஆனா பேசிக்கான ஒரு கேள்வி இருக்குல்ல, ஒரு இந்தியா கூட்டணின்னு நீங்க முதல் கூட்டம் போட்டு கட்டமைத்த போது அதே நாள்ல ஒரு கூட்டணியை என்டிஏ வந்து இதுவரைக்கும் பத்தாண்டுகள்ல கூட்டணி கட்சிகளோட நடத்தாத ஒரு கூட்டத்தை நடத்தினாங்க. அவங்கக்கிட்ட வந்து அந்த ஒரு ஜெர்க்கு தெரிஞ்சது. ஆனால் இந்த மூன்று மாநில தேர்தல் இருக்குல்ல, இந்த தேர்தலுடைய வெற்றி இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்திருக்குது. இந்த கூட்டணி இருந்தாலும் இதை எதிர்கொள்ள முடியுங்கிற ஒரு எனர்ஜியை கொடுத்திருக்குங்கிறதாவது உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? அதை எப்படி நீங்க கையாள போறீங்க?
நிச்சயமா இல்லை, நிச்சயமாக இல்லை. இந்த வருஷம் நடந்த தேர்தல்கள்ல கர்நாடகத்தை அவங்ககிட்ட இருந்து காங்கிரஸ் பெற்றது. இமாச்சல பிரதேசத்துல இந்தியா கூட்டணி இல்லாமையே காங்கிரஸ் பெற்றது. இன்றைக்கு ராஜஸ்தானையும் சத்தீஸ்கரை இழந்தாலும் இன்றைக்கு தெலுங்கானாவை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிறது. மேகாலயாவில பாஜக வீழ்ந்திருக்கிறது. நீங்க ஓவராலா பாத்தீங்கன்னு சொன்னா பாஜகவை விட காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அதிகமாக வென்றிருக்கிறது. இப்படித்தான் நீங்க இந்த ஒரு வருஷ கணக்கை போட்டு பார்க்கணும். நேற்று நடந்த அந்த தேர்தலை மட்டும் நம்ம வச்சு பார்க்க கூடாது. அப்ப இந்தியா கூட்டணி வந்து நீங்க முதல்ல எப்படி இருந்துச்சோ அதை விட வேகமா இறுதியாக நடந்த கூட்டத்துல திரு அரவிந்த் கெஜ்ரிவாலும்
நீங்க மேகாலயாவை மட்டும் சொல்றீங்க சார், நான் வந்து இதை மீண்டும் சொல்கிறேன். இன்றைய நாள்ல நான் இந்த ஷோல வந்து நான் கேட்கிற கேள்வியானது வந்து இது வந்து வேறுபடுத்தியோ இல்ல டேட்டா அடிப்படையில கேட்கிறேன். நீங்க மேகாலயாவை ஒப்பிடுறீங்க, உங்ககிட்ட இரண்டு மாநிலங்கள் புதியதாக உங்களுடைய பக்கெட் லிஸ்டுக்கு வந்திருக்கலாம். நான் சொல்றது வந்து பொலிட்டிக்கல் டேட்டா, அந்த பக்கெட் லிஸ்ட்ங்கிற வார்த்தை அந்த அடிப்படையில சொல்றேன். ஆந்திராவை நீங்க கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க உள்ள, கர்நாடகாவை நீங்க வந்து திரும்ப வந்திருக்கிறீங்கிறதெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் ஹிமாச்சல் ஹிமாச்சல் இது மூன்றையும் நீங்க சொன்னாலும் கூட அவங்களுடைய வரைபடங்கள்ல வந்து அவங்களுடைய பிளேஸ் அவங்க கிட்ட இருந்த ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, அது அவங்களே ரீடைன் பண்ணியிருக்கிறாங்க.
ஹிமாச்சல் ஹிமாச்சல்
பெரும்பாலும் மத்திய பிரதேசமா இருக்கட்டும், ராஜஸ்தானை தான் உங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, மத்திய பிரதேசமா இருக்கட்டும், மற்ற இடங்கள்ல அவங்க ரீடைன் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அதையும் நம்ம கணக்குல கொள்ளணும் தானே.
நீங்க இந்தியா கூட்டணியில தமிழ்நாடு இருக்குது, பஞ்சாப் இருக்கு, மேற்கு வங்காளம் இருக்குது, இப்படி பெரிய மாநிலங்கள் கே கேரளா இருக்குது, கர்நாடகா இருக்குது, தெலுங்கானா இருக்கு. இதுவும் பெரிய மாநிலங்கள் தான். நீங்க அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய மாநிலம், அங்கேயே அவர்கள் வீழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சமாஜ்வாடி கட்சியுடைய தலைவர் முலாயம் சிங் அவருடைய மகன் என்ன சொல்லியிருக்காரு அகிலேஷ் யாதவ்னா, நிச்சயமாக நாங்கள் இன்றைக்கு இந்தியா கூட்டணி மூலமாக பாஜகவை வீழ்த்துவோம்னு சொல்லியிருக்காரு. அது இந்தியா கூட்டணிக்கு கிடைச்ச ஒரு பலம். எப்படி மம்தா பானர்ஜி அவர்களும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து மல்லிகார்ஜுன கார்கேயை வந்து இவ்வளவு மூணு கூட்டத்துல இல்லாத அளவுக்கு அவங்க நாங்க பிரதமர் வேட்பாளர் அறிவிப்போம்னு சொல்ற அளவுக்கு நாங்க ஒற்றுமையா இருக்கோம். எங்க ஒற்றுமையில எந்த விதமான மைனஸ் பாயிண்ட் இல்ல. நாங்க சரியா இருக்கோம், தெளிவா இருக்கோம். இப்ப கூட்டணி கட்சிகள் ஓடு பேசுவதற்கு காங்கிரஸ் தலைமை ஒரு ஐந்து பேர் கமிட்டி தலைவர் முகுல் வாஸ்னிக்கு தலைமையில வச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் ஆம் ஆத்மி பார்ட்டி தலைமையிலும், வங்காள மேற்கு வங்கத்துல வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் தலைமையிலும், பீகார்ல திரு நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையிலும், இப்படி நாங்க எல்லாமே ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் வராம நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அது மட்டுமல்ல, நீங்க இன்றைக்கு மணிப்பூர் விஷயம் இந்தியா முழுக்கும் மக்கள்கிட்ட பரவி இருக்கு. இன்னைக்கு மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஏற்பட்ட அந்த அநீதி என்பது அவர்கள் பதக்கத்தை கொண்டு போய் பிரதமர் வீட்டிலையும் அரசு அலுவலகத்தில கொண்டு போய் வைக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த மத கலவரங்கள்
நீங்க சொல்ற பிரச்சனைகள்லாம் இருக்கென்றால் ஆம் இருக்கிறது. ஆனால் இதை எதிர்கொள்ள நீங்க சொல்றீங்க இல்லையா, நீங்க சொன்ன இப்ப அகிலேஷ் யாதவ், நீங்க அகிலேஷ் யாதவை சொல்லும் பொழுது இதுக்கு முன்னாடி ஆம் ஆத்மி சொன்னாங்க, மம்தா என்ன சொல்ல போறாங்கன்னு சொன்னாங்க. இப்ப அகிலேஷ் யாதவ் கூட என்ன சொல்ல போறாரோன்னு, ஏன்னா அகிலேஷ் யாதவ் அங்க கண்டினியூஸா அவங்க தோல்வியை தான் அடைஞ்சிருக்கிறாங்க அவங்க. அதனால அப்படி பார்க்கும் பொழுது அவங்களுமே இன்னைக்கு ஒரு வீக்கர் பார்ட்டியா தான் அந்த மாநிலத்துல இருக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்லுவாருன்னு ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில நீங்க இந்த கூட்டணியுடைய கட்டமைப்பை நீங்க வலுப்படுத்துறது அப்படிங்கறதெல்லாம் ஆரம்ப கட்டத்துக்கு உங்களுக்கு உதவும். ஆனா நீங்க இந்த கூட்டணி ஒரு மணிசார் சொல்ற மாதிரி ஒரு காமன் மேனை நிப்பாட்டுற அளவுக்கு நீங்க நகரணும்னா இதோட அஜெண்டா பெரிய லெவல்ல நீங்க செட் பண்ணணும், அதுக்காக பெரிய உழைப்பை போடணும்னு சொல்றாரு.
நூத்துக்கு நூறு கரெக்டு. ரெண்டாயிரத்தி நாலுல தங்க நாற்கர சாலை செஞ்சோம், பாபர் மசூதியை இடிச்சோம் அப்படின்னு வட இந்தியாவுல இந்து மக்கள் ஓட்டெல்லாம் வாங்கிட்டு நாங்க ஜெயிக்க போறோம், இந்தியா ஒளிர்கிறதுன்னு சொன்னாங்க. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு நல்ல ஆட்சியை கலைஞர் கொடுத்தாரு. இருந்தா கூட எதிர்கட்சி ஒரு கூட்டணியை வலுவா அமைச்சாங்க. அப்படி கூட ஒன்றரை விழுக்காடு ஓட்டுலதான் அவங்க வித்தியாசத்துல தான் திமுக கூட்டணி அன்னைக்கு பின்னடைவை சந்திச்சது. அப்ப ஒரு கூட்டணி என்பது எவ்வளவு பெரிய விஷயத்தை உருவாக்கி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலுல நாங்க கூட்டணி வாஜ்பாய் கூட்டணியிட்ட இருந்த திமுகவை மதிமுகவை எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி கொண்டு வந்தது நாங்கள் ஒரு வெற்றியை அடைந்தோம். அந்த எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, கூட்டணி என்பதும் முக்கியமான காரணம். ஆனா நீங்க சொன்ன பாஜக முப்பத்தெட்டு கூட்டணியில ஒரு கட்சி கூட, ஒரு அதிமுக ஒரு கட்சி தான் இருந்துச்சு, அதையும் அவர்கள் இழந்து விட்டார்கள். பெரிய கட்சின்னு சொல்லி அவரிடம் ஏற்கனவே இருந்த காஷ்மீருடைய முகபூபா முப்தியுடைய கட்சியோ, லோக்தளம் ஹரியானா இருந்த லோக்தளம் கட்சியோ, பஞ்சாப்ல இருந்த அகாலிதளம் கட்சியோ, மகாராஷ்டிராவில் இருந்த சிவசேனா கட்சியோ, பீகார்ல இருந்த நிதிஷ்குமார் கட்சியோ, இவ்வளவு ஓட்டுகளை பெற்றுதான் அவங்க முப்பத்தி ஏழு பெர்சன்ட் வாங்கி வெற்றி பெற்றார்கள். இந்த கூட்டணியில இருந்து பத்து பெர்சன்ட் ஓட்டு போனாலும் அவங்களுடைய உண்மையான எண்ணிக்கை என்பது இருபத்தி ஏழு பெர்சன்ட் வாக்குகள் தான்.
இன்னொன்னு இந்துத்துவா ராமர் கோயில் சொல்றாங்க. மக்களுக்கு வந்து பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு ராமர் கோயில் கட்டுங்கிறது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஒன்று. அது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணு. அதனால ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட அதை சொல்லி
அதுதான் சார் அவங்க அறிவிக்கப்பட்டது. அது வந்து மக்கள் கிட்ட என்னவா போய் சேர போகுது அதெல்லாம் இரண்டாவது. ஆனால் அவங்க அறிவிச்சதை அவங்க செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதையே அவங்க ஒரு வெற்றியா எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறது தானே இங்க பார்க்கப்படுது. அது அந்த மாதிரி தானே இருக்கு அவங்களுடைய எல்லா ப்ரொமோஷன்ஸும்.
அப்படி சரியான கேள்வி, சரியான கேள்வி. சுதந்திரம் பெற்ற போது காங்கிரஸ் கட்சி சொன்னதை விட அதிகமா செஞ்சிச்சு. குண்டூசி கூட தயார் பண்ண முடியாத ஒரு இந்தியாவுல ஐந்தாண்டு திட்டங்களா போட்டு தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி, உணவுல தன்னிறைவு, மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு திட்டத்திலிருந்து மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டு வந்த, சோனியா காந்தி தலைமையில கொண்டு வந்த அந்த கல்வி உரிமை, ஏழைகளும் வந்து உயர்ந்த பள்ளிக்கூடங்கள்ல படிக்க முடியும், தகவல் அறியும் உரிமை, இப்படி பல சாதனைகள். இவங்க செஞ்ச சாதனைகளை விட வேதனைகள் அதிகம். இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, விலைவாசி உயர்வு, இன்னைக்கு பட்டினிக்கு பட்டினி குறியீட்டுல நாம மிக மோசமா இருக்கோம். வறுமை குறியீட்டுல சுத்தி உள்ள ஆப்கானிஸ்தான், வங்காளதேசத்தை விட மிக மோசமா இருக்கும். எக்ஸ்போர்ட் நாளுக்கு நாள் குறைந்து வந்து கொண்டு இருக்கிறது. இப்படி பல்வேறு வகையிலும் வேலை இழப்பிலிருந்து எல்லாமே மக்கள் நேரடியா பாக்குறாங்க. ஒரு பத்திரிகையாளர் அஞ்சலின்னு ஒரு பத்திரிகையாளர் மத்திய பிரதேசத்துல சொன்னாங்க, நான் மத்திய பிரதேசம் முழுக்க சுத்தினேன், மக்கள் பூரா பிஜேபிக்கு எதிராக இருந்தாங்க, ஏதோ ஒரு மேஜிக் நடந்துதான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை என்பது மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி, உங்க மேஜிக்கே நான் வர்றேன். அந்த மேஜிக் விண்டை நீங்க எப்படி பறிக்க போறீங்க?
அதுக்குத்தான் நாங்க ரெண்டு விஷயம் வச்சிருக்கோம். எங்க எங்க இந்தியா கூட்டணியில சில கட்சிகள் இவிஎம் வேணாங்கிறாங்க. பெரும்பாலான கட்சிகள் விவி பேட் இருக்கு பாத்தீங்களா, அந்த சீட்டை மக்கள்கிட்ட காமிச்சிட்டு இன்னொரு பெட்டியில போடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்கும் எல்லா இடங்களிலும் இவிஎம்முக்கு எதிரான ஒரு குரல், ஒரு போர் குரல் வந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட சுப்ரீம் கோர்ட்டுடைய மூத்த ஒரு வழக்கறிஞர் வந்து இதை எதிர்த்து வந்து பேசியிருக்காரு, வழக்கு போடுறாரு. அப்ப இந்தியா முழுக்கும் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற பல கட்சிகள் கூட இன்னைக்கு அதற்கான போராட்டங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. பல கட்சிகள் போராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து உலகளாவிய அளவுல இந்த இவிஎம் விவிஎம் காங்கிரஸ் தான் கேக்குது.
காங்கிரஸ் காங்கிரஸ் என்ன பண்ணுது சார்?
தங்க தலைவர் திக்விஜய் சிங் தான் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. உலகளாவிய அளவில் இவிஎம் மிஷின் கண்டுபிடிச்ச ஜப்பான்ல இன்னைக்கு இவிஎம் மிஷின் கிடையாது, அமெரிக்கால இல்ல, ஐரோப்பால பல நாடுகள்ல இல்ல.
ஆனால் உங்களுக்கு தோணலையா இன்னும் ஒரு ஜனவரி, இன்னைக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி, இந்த மாதத்தையும் சேர்த்துக்கிட்டாலும் கூட நாலு மாசத்துல தேர்தல் அப்படிங்கும்போது நாலு மாசத்துக்குள்ள இந்த சிஸ்டத்தை எல்லாம் மாத்திரலாம், வேற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்துடலாம் அப்படி. அதுவும் இந்தியா மாதிரியான ஒரு இவ்வளவு மக்கள் தொகை கொண்ட நாட்டுல தேர்தல்ல வாக்காளர்கள் அதிகம் உள்ள மிகப்பெரிய ஜனநாயக ஒரு திருவிழான்னு சொல்லக்கூடிய தேர்தலை எதிர்கொள்ற நாட்டுல வந்து நான்கு மாதத்துல மொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் மாத்திர முடியும்னு பார்க்கறீங்களா? அந்த அதை வந்து அந்த போராட்டம் அந்த அளவுக்கு நீங்க தீவிரமா எடுத்துட்டு போக போறீங்களா?
இந்தியா இந்தியாவால் முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஒரு ஒன்று தெரிஞ்சுங்க, எண்பது பேரு சுயேட்சைகள் போட்டியிட்டாலே அங்கே உங்களுக்கு இவிஎம் மிஷினுக்கு வேலை கிடையாது, தானாவே வந்துடும். இது மாதிரி சில நூறு இதுகளை வந்து எதிர்கட்சிகளும் செய்ய முடியும்.
பேசலாம்
அதை தவிர நாங்க கொடுக்கக்கூடிய அழுத்தத்துல, சர்வதேச அழுத்தத்துல இந்த இவிஎம்க்கு எதிரான ஒரு சூழல் வந்துருச்சுன்னு சொன்னா, ஏன்னா இன்னைக்கு மக்களால் அதிகம் பேசப்படக்கூடியது இவிஎம். நம்ம கண்ணால பார்த்தோம், எந்த பட்டணம் தட்டினாலும் தாமரை விழுகிறத பார்த்தோம். கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல வாக்கு பதிவானது வேறையா இருக்கு, வாக்கு எண்ணிக்கை வேறையா இருக்கு. அதுவும் ஒரே மாதிரி எண்ணிக்கையில பல தொகுதிகள்ல வந்து பாராளுமன்ற தொகுதி நடந்துச்சுங்கிறதையும் மக்கள் முன்னால அதை காமிச்சாங்க.
பேசலாம்
அதனால இன்னைக்கு அவர்கள் தேர்தல் கமிஷனை எப்படி தேர்தல் கமிஷனையும் தன் கையில எடுத்து விட்டார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு துறையும் இந்தியா, இதைத்தான் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். ஜனநாயகத்துல வந்து நியாய நியாயம் இருக்க வேண்டிய ஜனநாயகத்துல நியாயம் இல்லாதனால்தான் எங்கள் தலைவர் நியாயமான ஒரு பாத யாத்திரையை உருவாக்கி அதை கொண்டு போக போறாரு. ஏற்கனவே எங்களுடைய நியாய அந்த பாத யாத்திரையின் மூலமாக நாங்கள் தெலுங்கானாவை பெற்றிருக்கிறோம். அதனால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுபது விழுக்காடுக்கு மேல் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். நிச்சயமாக மக்கள் வந்து இந்த ராமர் கோயில் பிரச்சனையோ இந்துத்துவா பிரச்சனையோ ஒரு ஓரமா வச்சுட்டு தங்கள் தங்களுடைய வாய் பிரச்சனை வயிறு பிரச்சனை தான் பார்ப்பாங்க.
பேசுவோம்.